ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.
அன்னையின் அருளால் ஸ்ரீ தாயுமான சுவாமிகளின் பொருள் வணக்கம் பாடல் தொகுப்பிலே 10வது பாடலுக்கு இப்போது விளக்கம் பார்க்க இருக்கின்றோம். இந்த 10வது பாடலிலே பரம்பொருளையும் அவரது திருவருளையும் சேர்த்தே போற்றி மகிழ்கின்றார். விண் நிறைந்த வெளியாய் என் மனவெளியில் கலந்து அறிவாம் வெளியின் ஊடும் தன்னிறைந்த பேரமுதாய் சதானந்தமான பெருந்தகையே, நின்பால் உள்நிறைந்த பேரன்பால் உள்ளுருகி மொழிகுழறி உவகை ஆகி கண் நிறைந்த புனல் உகுப்ப கரம் முகிழ்ப்ப நின் அருளை கருத்தில் வைப்பாம். பகவானை நினைச்சா எப்படி நினைக்கணும்? இப்படி தான் நினைக்கணும். இந்த பாடலில் சொல்கிறார். அந்த பேரன்பு, இறைவனின் மீது பக்தன் கொள்ளுகிற அந்த பேரன்பு அவன் உள்ளத்தில் பேருணர்ச்சியாக பாவமாக வடிவெடுத்து சில மெய்ப்பாடுகள், மெய்ப்பாடுகள்னா உடலில் தோன்றுகின்ற வெளிப்பாடு அப்படி காட்டுகிறது. அதெல்லாம் இங்கே அழகாக சொல்கிறார். அதுக்கு முன்னால் முதல் 3 வரியில் அந்த பரம்பொருளின் தன்மையை சொல்கிறார். இது சகுண பிரம்மமா, உருவத்தோடு கூடின கடவுளா, லீலைகளெல்லாம் புரிகிற கடவுளா இல்லை, அதில் உருகிற மாதிரியே அந்த வடிவற்ற நிர்குண பிரம்மத்துக்கு இவர் உருகிறார். அதுதான் எனக்கு தாயுமானவரோடதுல ரொம்ப பிடிக்கும். அப்படி நம்ம அன்பு செலுத்தி பேரன்போடு நினைக்க முடியுங்கிறத காட்டுறார். ஏன்னா ரிஷிகள் காட்டக்கூடிய அந்த வேதாந்தம் உணர்த்தக்கூடிய இந்த பரம்பொருள்னா அதுக்கு ஏதோ சாந்த பாவம் மட்டும்தான் ஆகுங்கிற மாதிரி இருக்கும். இவர் என்ன சொல்கிறார், அதே பரம்பொருள்கிட்ட இந்த எல்லாத்தையும் நீ கொண்டு வந்துக்கலான்ட்டு. என்ன தாசபாவம், சக்கியபாவம், வாத்சல்ய பாவம், நாயக்க நாயக்கி பாவம், எந்த பாவத்திலையும் நீ அந்த பகவானை நினைக்கலாம். வடிவம் கடந்த பகவானை, பகவானாலே வடிவம் உள்ளவர் தான் அந்த பரம்பொருளைன்னு வச்சுக்கோயேன். சரி, அது எப்படி இருக்கிறது அந்த பெரிய பொருள்? விண் நிறைந்த வெளியாய். விண் சொல்லியாச்சு, அப்புறம் திருப்பி ஒரு தடவை வெளிங்கிறார். விண்ணை நிரப்புகின்ற ஒரு வெளி, அது என்ன வெளி? இந்த பராகாசம்னு சொல்லணும். இங்கே விண் என்பது ஜட ஆகாசம், பஞ்சபூத்தங்களில் முதலாவதாகிய ஜட ஆகாசம். அந்த ஜட ஆகாசம் மட்டும் இல்லை, அந்த ஜட ஆகாசத்தினூடு ஜட ஆகாசம் முழுவதையும் நிரப்பிக்கொண்டு அதற்கு அப்பாலும் பரந்து இருப்பதாய் பரவெளி இருக்கின்றது. அது சிதாகாசம். அப்போ விண் என்பது ஜடாகாசம், வெளி என்று இங்கே இந்த பாடலில் வெளி என்று குறிப்பிடுவது சிதாகாசம், அறிவு பெருவெளி.
பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய ஜட ஆகாசத்தையும் நிரப்பிக்கொண்டு பரம்பொருளாகிய அறிவு பெருவெளி எங்கும் உள்ளது, வெண்ணிறைந்த வெளியாய். அப்புறம் ஜட ஆகாசம்னு புறத்தில் ஒன்று சொல்லியாச்சு. இப்போ இன்னொன்று சொல்கிறார், சாதகனுடைய அகம் அந்தக்கரணம் சித்தம் என்கிற ஆகாசம் என் மனவெளியில் கலந்து. நீ எங்கே உலகத்தில் எவ்வளவு அண்டங்கள் முழுக்க நிரம்பி இருந்தாலும் எனக்கு என்ன பிரயோஜனம்? என் இதயத்தில் நீ குடிகொண்டு இருந்தால் தான், என்ன நீ ஆட்கொண்டா தான் உன்னை நான் கருதுவேன். அதனால் என் மனவெளியில் கலந்து. அப்போது இந்த தோலால் மூடப்பட்டு, எலும்பினால் தாங்கப்பட்டு, சதையினால் பூசப்பட்டு, இரத்தத்தினால் ஒரு ஈரப்பதம் சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த உடம்பு என்ன ஜடாகாசத்தில் பரவி இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை தடுக்காது. அப்படியே ஊட வந்து என் இதயத்தையும் அது நிரப்பிவிட்டது. ஏதோ வெளியிலேருந்து எனக்குள்ளே வந்ததுன்னு சொன்னீங்கன்னா அப்படி வச்சுக்கோ, இல்லை என் மனவெளியில் கலந்திருந்து அங்கேருந்து அப்படி உலகத்துக்கு பரவிச்சுன்னு வச்சுக்கோ. இந்த பேச்சே வேண்டாம். இந்த உலகம் இந்த உடல் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது, முடிஞ்சு போச்சு. ஒரு அண்டா நிறைய பாயாசம், அதில் வந்து முந்திரி பருப்பு நல்லா அழகாக நெய்யில் பொன்னிறமாக வறுத்து கொட்டி ஒரு கலக்கு கலக்கிறோம். அந்த முந்திரி பருப்பு அந்த பாயாசத்துலேயே கிடந்து ஊறிட்டு கிடக்கு. அது மாதிரி அண்டா பாயாசம் மாதிரி எல்லையற்ற பெருவெளியாய், அறிவு பெருவெளியாய், ஜடாகாசம் அதனையும் விழுங்குகின்ற சிதாகாசமாய் அவன் இருக்கிறான். அதில் இந்த உயிர்கள் உடல்கள் எல்லாம் முந்திரி பருப்பு மாதிரி முகந்துட்டே இருக்குது. அப்போ அவர் மனசுக்குள்ளேயும் போகிறதுக்கு அவருக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது. அவருக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது, மனசு உடம்பு சகலமும். அதனால் என் மனவெளியில் கலந்து இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக போகிறார். அறிவாம் வெளியினூடும். அப்போ நம்ம மனசுக்குள்ளே மனவெளின்னு ஒன்று, அறிவு வெளின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு இங்கே நாம் வந்து அந்தக்கரணத்தை பற்றி நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகிறதுங்கிறத நினைவுபடுத்திக் கொள்ளணும். அந்தக்கரணம் என்பது உள்ளிருக்கும் கருவி. உள்ளிருக்கும் கருவியாகிய மனசில் 4 பகுதிகள் அல்லது மனது 4 வேலையை செய்கிறது. உணர்ச்சி வசப்படுவதாய், அலைப்பாய்வதாய், சந்தேகம் கொள்வதாய், கற்பனை செய்யக்கூடியதாய் இருக்கக்கூடிய பகுதிக்கு மனஸ் அப்படின்னு பேர். அதுதான் பெரும்பகுதி இருக்கும். அப்படி மனசுக்கு சந்தேகம் வந்தால் அந்த சந்தேகத்தை தீர்த்து வச்சு இப்படித்தான் அப்படின்னு தீர்மானமாக ஒருத்தர் ஒன்று சொல்லணும். அப்படி சொல்வதற்கே நமக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி தான் புத்தி, அறிவு. புத்தி ஒன்று இது இப்படித்தான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அகங்காரம் வந்து அந்த புத்தியோடு இணைந்து கொண்டு ஆமாம் இது இப்படித்தான் நான் இப்படி செய்வேன் அப்படின்னு அது சொல்லிடும். நான் செய்வேன் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறதுக்கு ஒன்று வேணும் மனசில் ஒரு பகுதி, அதுதான் அகங்காரம், ஈகோ. இப்படி மனமும் புத்தியும் அகங்காரமும் எண்ணுகிற எண்ணங்கள், உணர்கிற உணர்ச்சிகள், காண்கிற மனக்காட்சிகள், அது எல்லாத்தையும் வாங்கி பதிவு பண்ணி கொள்வதற்கு சித்தம்னு ஒரு பகுதி, பெரும்பகுதி.
அது மேல் உணர்வுல வரக்கூடியது இல்லை, அது ஆழ்ந்த பகுதி. இந்த நாலும் சேர்ந்தது தான் முழு மனசு. எந்த நாலு? மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இப்போ இவர் சொல்கிற விளக்கத்துக்கு வருவோம் திரும்ப. என் மனவெளியில் கலந்து அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் மனம் என்று சொல்லுவது உணர்ச்சிகளுக்கு இருப்பிடமாய் இருக்கின்ற மனஸ். அந்த மனசு முழுவதும் இறைவனை புகுந்து விட்டார். அப்புறம் அறிவாம் வெளியின் ஊடும் புத்தியின் ஊடும் அந்த சிதாகாச பெருவெளியே கலக்கின்றது. அப்படி கலக்கும்போது அது எப்படி இருக்குது? இப்போ நம்ம எதையாவது ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தால் தலையெல்லாம் சூடாயிடும், கொதிச்சிரும். இது கலந்து எப்படி இருக்கான்? தன்னிறைந்த பேரமுதாய் என் உள்ளத்திலே பிரிக்க முடியாதபடி கலந்து நிற்கின்ற இந்த பெரிய பொருள் குளிர்ச்சியாக இருக்குது. மனசுக்கு ஒரு இனிமையையும் திருப்தியையும் அமைதியையும் கொடுக்கிறது. தன் நிறைந்த குளிர்ச்சி நிறைந்த பேரமுதாய் அமிர்தம். அமிர்தம் என்பது என்ன செய்கிறது? அதை உண்பவனுக்கு மரணமிலா பெருநிலையை வழங்குகின்றது. இப்போ என்னில் பிரிக்க முடியாதபடி கலந்து நிற்கின்ற இந்த பெரிய பொருள் அமிர்தமயமாய் இருக்கின்றது. அதனோடு அகந்தையை இழந்து நான் கலக்கும் பொழுது நானும் அந்த அமிர்தமயமாகின்றேன். சரீரத்துக்கு மரணம் என்பது தவிர்க்க முடியாது. ஞானிகள், மகான்கள், அவதார புருஷர்கள் எல்லாருடைய சரீரமும் மரணத்துக்கு உட்படுகின்றது. ஆனால் அவர்களுடைய இதயம் பரிபூரணமாக இறைவனில் கலந்து அங்கே இறைவன் தான் இருக்கார். மனசு அகந்தைன்னு ஒன்று இல்லை. அவ்வளவு தூரத்துக்கு அவங்க வந்துட்ட போது அது அமுதமாய் பேரமுதாய் சதானந்தமான பெருந்தகை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ நேரத்துக்குன்னா நேரத்தை பற்றின கவலையே அங்கே கிடையாது. காலமும் அதற்குள் ஒடுங்கி இருக்கிறது. சதா ஆனந்தம். லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு நாமம் சதோதிதா, சதா உதிதா. நாம் தினந்தோறும் காலையில் 6:15 மணிக்கு 6:20க்கு சூரியன் உதிக்கிறான். அப்புறம் சாயந்தரம் ஒரு 6:20க்கு சூரியன் மறைகிறான், அஸ்தமிக்கிறான் அப்படிங்கிறோம். இந்த உதித்தலும் அஸ்தமித்தலும் இயற்கையில் நிகழ்வது போல் தெரிகின்றது. உண்மையில் சூரியன் எப்பொழுதாவது கொஞ்சம் அப்படி உதிச்சு அப்படி அப்படியே மேலே நகர்ந்து வந்தானான்னா இல்லை, பூமி எதிர் திசையில் இப்படி சுழலுகிறது. அப்போ நமக்கு அது உதிப்பது போலவும் உச்சிக்கு வருவது போலவும் திரும்பவும் அஸ்தமிப்பது போலவும் ஒரு தோற்றம் ஏற்படுகின்றது. உண்மையில் சூரியன் எப்போதும் முழு வெளிச்சத்தோடும் உஷ்ணத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறது. பூமி தான் தன்னுடைய இருப்பிடத்தை அப்படி சுழன்று வந்து மாற்றிக்கொண்டே இருக்கு. அப்போ நமக்கு உதிப்பது போலவும் உச்சிக்கு வருவது போலவும் மறைவது போலவும் தோன்றுகிறது. அப்போது சூரியன் சதோதிதா, எப்போதும் அது உதித்ததாக இருக்கின்றது. அம்பாளுடைய அருள் அப்படி எப்பொழுதும் உதித்ததாக எப்பொழுதும் கிடைப்பதாக இருக்கின்றது. அம்பாளுடைய அருள் வேலை செய்யாத கணப்பொழுதும் கிடையாது. அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கும்? சதானந்தம். பரம்பொருள் எப்படி இருக்கிறது? எப்பொழுதும் ஆனந்த வடிவினனாக இருக்கிறது. நீ எப்போ உன் மனசுங்கிற இந்த தடையை தாண்டி அதை துறந்து அதில் ஐக்கியமாறியோ அப்போ நீ இந்த சதானந்தத்தை அனுபவிக்கலாம். ஒரு காலம் அன்றிது சதா கால பூஜையாய் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? உனக்கு அந்நியமாக இருக்கும் பொழுது தான் சதா கால பூஜை கஷ்டம். நானே நீன்னு கலந்துட்டீங்கன்னா சதாவும் அதுதான். சதானந்தம் ஆன பெருந்தகையே, அது வெளியாக இருக்கு. இப்போ திரும்ப ஒரு மூர்த்தமாக பெரும் தகை, தகுதியுடைய பெரியவரே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பெருந்தகையே. சாமி அதுக்கு என்ன சொல்கிறாங்க? மகாதேவா, தேவர்களுள் தலைவனாகிய மகாதேவனே, நின்பால் உள்நிறைந்த பேரன்பால் உள்ளுருகி. நீ எல்லா புறத்தில் ஜடாகாசத்திலும் அகத்தில் சித்த ஆகாசத்திலும் கலந்து நிறைந்து இருக்கின்றாய். அப்போ நான் உனக்கு அன்பு செலுத்தும் போது அது உள் நிறைந்ததாக இருக்கணும். மனசனுடைய ஒரு பகுதியால் ஒன்றை நினச்சி மற்ற பகுதிகளால் உலக விஷயங்களையும் உலக உறவுகளையும் எண்ணிக்கொண்டிருந்தால் அந்த பூஜை பூஜை அல்ல. அதனால் நான் என்ன செய்யணும்? உள் நிறைந்த பேரன்பால், உன் மீது அன்பை தவிர என்னுடைய மனசில் வேறு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட பேரன்பினை கொண்டு, அவ்வளோ ஒரு பேரன்பு வந்தால் அது என்ன பண்ணும்? என்னை அப்படியே உருக்கி விடும். வெண்ணையை நெருப்பு கிட்ட கொண்டு போனாலே அது அப்படி இழக ஆரம்பிச்சிடும். பாத்திரத்தில் ஒட்டி இருக்குன்னு வச்சுப்போமே, ஒரு பந்து போல் நிறைய வெண்ணெயை ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பு கிட்ட கொண்டு போனால் அந்த எரியிற அடுப்பு கிட்ட போக போக அந்த உஷ்ணத்தில் இந்த வெண்ணெய் அப்படியே இளகி பாத்திரத்துலேருந்து பாத்திரத்தினுடைய செவர்களெல்லாம் தொட்டு கொண்டிருக்கிறது. அப்படியே மெதுவாக கழண்டு இளகி வரும். கொஞ்சம் நேரம் ஆக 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 அந்த வெண்ணெயினுடைய வடிவமே இல்லாமல் அந்த தண்ணியாக உருகிடும். அது மாதிரி பேரன்பால் உள்ளுருகி, என் மனசு தான் அப்படி உருகுகிறது. அப்போது தனக்கு ஒரு தனியிருப்பு இருக்கிறதாக அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றெல்லாம் வடிவெடுக்கிறதே, அதெல்லாம் இப்போ உடஞ்சி போச்சு. ஒன்றே ஒன்று தான் இருக்குது, உன் மீது அன்பு. அந்த அகத்தில் அந்த பேரன்பு இருக்குது. அத்தகைய பேரன்பால் உள்ளுருகி உள்ளத்துக்குள்ளே இவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கும்போது வெளியில் எப்படி இருக்கும்? மொழி குளறி, மனம், வாக்கு. ஒரு மனிதனுடைய அமைப்பை எடுத்துக்கொள்ளும் பொழுது திரிகரணம்னு 3 கருவிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மனித உடலால் நம்ம செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் பார்க்கும்போது விதவிதமாக பிரிக்கலாம். அதில் ஒரு வகை திரிகரணம், மனம், வாக்கு, காயம். மனதால் எண்ணுகிறோம், வாக்கினால் பேசுகிறோம், உடலால் செயல் புரிகிறோம். இங்கே மனசு அந்த பேரன்பில் உள்ளுருகி அப்படி குள குள குளன்னு இருக்கு. அப்புறம் மொழி குழறி, அப்படி மனசு உருகி நிற்கும் பொழுது உன்னை போற்றி புகழ வேண்டும் என்று வாயை திறந்து பேச ஆரம்பித்தா என்னால் தெளிவாக கூட பேச முடியல. மொழி குழறி, அது அப்போ ஏதோ வருத்தத்தில் அழுதுட்டு கிடைக்க நான் கஷ்டத்தில் நான் இல்லை, உவகை ஆகி ஆனந்தமாக இருக்கும். அட சதானந்தன்ட்டார், அப்புறம் என்ன, உவகை ஆகி ஆனந்தமடைந்து. இப்போ உடல், மனம், வாக்கு, காயம். உடலில் என்ன வெளிப்பாடு ஏற்படுகிறது? கண் நிறைந்த புனலுகப்ப, கண் அப்படியே நீரை சொரிகிறது, கொட்டுகிறது, கொஞ்சமாக விழலை, நிறைந்த புனல். அந்த கண்ணீர் நிறைய வருதான். அந்த பேரன்பினுடைய வெளிப்பாடாக கண்ணீர் மிகுதியாகவும் கொட்டுகின்றது. கண்ணிறைந்த புனல் உகுப்ப. அப்படி செய்யும்போது மேலும் இந்த சரீரத்தில் என்ன நிகழ்கிறது? கரம் முகிழ்ப்ப. மலர் இப்படி இதழ்களை விரிக்கிறது, கை குவிகிறது. கைங்கிற தாமரை குவிங்கணும், அப்பதான் வணங்குகிறேன்னு அர்த்தம். கரம் முகிழ்ப்ப நின் அருளை கருத்தில் வைப்பாம். அந்த பெரிய பொருளின் பேரருளை நினைக்கும் பொழுது இத்தனை நிகழ்கிறது. திரிகரணங்களிலும் ஒரு பெருமாற்றம் வருகின்றது என்பதை ரொம்ப அழகாக சொல்றார். அந்த அருளை எப்படி நினைத்து போற்றணும் என்று சொல்கின்றார். இது வெறுமன உணர்ச்சியினுடைய நிகழ்ச்சி மட்டும் இல்லை, இது மகாபாவம்னே சொல்கிற மாதிரி இருக்கு. பேருணர்ச்சி, இது சாதாரண உணர்ச்சி இல்லை. தூய உள்ளத்தில் தான் இத்தகைய பேரன்பு வரும். பாடலை படிப்போம். விண் நிறைந்த வெளியாய் என் மனவெளியில் கலந்து அறிவாம் வெளியினூடும் தன்னிறைந்த பேரமுதாய் சதானந்தமான பெருந்தகையே நின்பால் உள்நிறைந்த பேரன்பால் உள்ளுருகி மொழி குழறி உவகை ஆகி கண் நிறைந்த புனலுகுப்ப கரம் முகிழ்ப்ப நின் அருளை கருத்தில் வைப்பாம். புத்தியில அந்த அருளின் மகிமையை சிந்திக்கணுமா. வெறும்னா உணர்ச்சி வசப்பட்டா போராது, அதனுடைய பெருமையை நினைச்சு புத்தியில நினைக்கணும். கருத்துங்கிறது இங்கே புத்தி.
பிள்ளையார் பாட்டில் கூட வரும்ல, புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஏன் புத்தியை சொல்கிறாங்கன்னா, மனசில் புத்திக்கு தான் இறைவனுடைய அந்த அறிவு ஒளியை பிரதிபலிக்கிற சக்தி இருக்குது. அதனால் நீ புத்தியில் இறைவனை நினை, உன் அறிவால் அவன் மகிமையை உணர்ந்து அவனோடு ஒன்றியிரு, கருத்தில் வைப்பான்.
ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.